இது வந்து குலசையில் ஒன்றாம் திருவிழா அன்னைக்கு கும்பம் எடுக்க போகும்போது எடுத்த வீடியோ. இதில் வந்து அவ்வளோ நேரம் இவருக்கு சாமி இறங்கியிருக்கவே செய்யாது, சும்மா தான் இருப்பார். கும்பம் எடுத்து இவருக்கு தலையில் வைக்க போகவும் சாமி எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இறங்கி ஆடுறாங்கன்னு பாருங்க. சாமி இறங்கும் போது இவங்களுக்கு கட்டுப்பாடே இருக்காது, பயங்கர ஆக்ரோஷமாக ஆடுவாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த கும்பத்தை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
கும்பத்தை பிடி, கும்பத்தை பிடி, கும்பத்தை பிடி.
இவர் ஆடுறத பார்த்தாலே தெரியுது இவர் வந்து மயான காளி இறங்கி ஆடுறாரு. இப்போ இன்னொருத்தர் கும்பம் எடுக்கிறதுக்காக வர்றாரு. இவருக்கும் சாமி இன்னும் இறங்கவே இல்லை. திருநீரை பூசுறாங்க, நெத்தியில பூசிட்டு உட்கார வைக்கிறாங்க. அவர் இன்ன வரைக்கும் சாமி இறங்கி ஆடவே இல்லை. இவரும் இப்போ கும்பம் எடுத்து வைக்கும்போது எப்படி ஆக்ரோஷமாக கத்திக்கிட்டே ஆடுறாருன்னு பாருங்க. உங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாக்களோட வீடியோவை மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள்.